ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு நாங்க ஒரு புது வீடியோல சந்திக்க போறோம். இன்னைக்கு என்னன்னு சொன்னா, ஸ்ரீலங்காவுல ஒரு முக்கியமான பொருள். அதுக்கு இன்றைக்கு பெரிய மார்க்கெட். ஸ்ரீலங்கா மக்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, விடிய எழும்பின சாமியை கும்பிடணுமோ இல்லையோ, தங்களுடைய வளவுகளை சுத்தி பார்ப்பாங்க. ஏன் பார்க்கணும்னு சொன்னா, ஒரு முக்கியமான ஒரு பொருளை தேடி நீண்ட காலமா வந்து தண்ணி ஊத்தி பசலையிட்டு வளர்த்து உருவாக்குற ஒரு முக்கியமான பொருள். அந்த பொருளை போயிட்டு அங்கே சொல்ல போறோம். அது என்னன்னு சொன்னால், அதுதான் டட்டடாங், தேங்காய்.
சம்பந்தம் இல்லாமல் ஏதோ கன விளம்பரங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார் ஜூக்லாக்காரனும்.
இதுதான் தேங்காய். தேங்காய் வந்து தென்னை மரத்துல இருந்து விழும். தென்னை மரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 30 அடி 40 அடி உயரத்துல வளரும். தேங்காய் பற்றி மிச்ச விஷயத்தை கேட்கறதுக்கு முதல் ஃபர்ஸ்ட் டைமா தென்னை மரத்தை பாக்குறார்கள். இந்த வீடியோவை பார்க்கும் முதல் லைக் பண்ணிட்டு போங்க. அப்படின்னு சொன்னால் இந்த தேங்காய் பற்றி ஃபர்ஸ்ட் டைம் அறிகிறார்கள். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இதை பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு வேற வேற பேர் எல்லாம் இருக்குது. ஸ்ரீலங்காவில தமிழர்கள் இதை வந்து தேங்காய்னு சொல்லுவாங்க. சிங்கள மக்கள் இதை வந்து பொல் பொல்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல கோகோனட். ஆனா இதுக்கு வந்து ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா நரியல், நரியல்னு சொல்லி அழைப்பாங்க. ஓகே, தேங்காய் பாத்தீங்கன்னு சொன்னா வெளியில வெறும் பொச்சையா இருக்கும். இந்த பாத்தீங்க பொச்சையா இருக்கும். தென்னை மரத்துல விழுகிற இந்த தேங்காயின் முழு முழு உடற்பாகங்களும் வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிகவும் பிரியோசனமான ஒரு பொருளாக இருக்கிறது. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இந்த பொச்சு, இந்த வெளி பொச்சையா இருக்கும். இந்த பொச்சு வந்து இருக்கும். இந்த மூணு இருந்தா என்ன மூலம் கத்தியால இப்படி கொத்தி இதை கலட்டுவார்கள். ஏன்னு சொன்னா அது ஒரு நாணம் சொல்லுவார்கள். நீங்க வந்து என்ன சொன்னா அதை கலட்டினா தானாம் தென்னை மரத்துக்கு ஒரு வருத்தம் வராது, ஒரு பிரியோசனமா இருக்கும்னு சொல்லி இதை கூட காய விட்டு எரிப்பார்கள். அப்படியே இதை கலட்டிங்கன்னு சொன்னா அடுத்த பொச்சு வரும். அந்த பொச்சை உரித்த பிறகு உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூணோட சேர்ந்து அந்த எடுப்பார்கள் தேங்காயை. தேங்காயை எடுத்து போட்டு பிறகு அதை பாத்தீங்கன்னு சொன்னா அதை உடைப்பார்கள். உடைத்து பாத்தீங்கன்னா இளநீ வரும், அதை குடிப்பார்கள். பிறகு அதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சிரட்டை இருக்கும். அந்த சிரட்டை இருக்கிற தேங்காயை திருவி திருவி எடுப்பார்கள். பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சிரட்டையை காய விட்டு எரிப்பார்கள். சிரட்டையிலே பல அலங்கார பொருட்கள் செய்வார்கள். இந்த தேங்காய் உரிச்ச அப்புறம் இந்த பொச்சு கூட மிகவும் பிரியோசனமான ஒரு பொருளா இருக்கும். அப்படியே பொச்சு என்ன செய்வார்கள்னா தண்ணிக்குள்ள ஊற வச்சுட்டு அதை எடுத்து அடி அடின்னு அடிச்சு அடின்னு அடிச்சீங்கன்னா தும்பு வரும். அந்த தும்புல வந்து கயிறு செய்வார்கள். அப்படி தேங்காய் இந்த பொச்சிலேயே இந்த தேங்காய் இந்த முழு உடற்பாகத்திலுமே கிட்டத்தட்ட 100 பயன்களை அனுபவிப்பார்கள். அப்படி ஒரு பிரியோசனமான பொருள் தான் இந்த தேங்காய். தேங்காய் ஸ்ரீலங்காவில் 24 கேரட் பவுனை அண்மித்த வண்ணம் இருக்கின்றது. அப்படியான ஒரு மிகவும் பிரபல்யமான பொருளாக இருக்கின்றது. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கு பகிர்ந்து எங்களோட வீடியோவை பின்தொடருங்க. ஓகே, ஓகே, ஓகே காய்ஸ், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அப்படின்னு சொல்றதா நான் ஒவ்வொரு கிழமையும் ஒரு வெள்ளிக்கிழமையும் போடுகின்ற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து டிங் வந்து உங்களுக்கு அந்த நோட்டிபிகேஷன் வந்து காட்டும். ஓகே மக்களே, ஓகே, இன்னும் ஒரு மாங்காய் வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
நீங்கள் இந்த யூடியூப் சேனல் செய்யறீங்களா?
ஓ ஐயா, யூடியூப் சேனல் செய்யறேன். அதான் இப்ப தேங்காய் வீடியோ எடுத்து வந்தாங்களே.